கரெக்டாக மணி வந்து இப்போ பன்னெண்டாயிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, உள்ளே போயிட்டு நம்ம வந்துட்டு சில்லி சாப்பிட போகிறோம். வாங்க, அது எப்படி சாப்பிட்றதுன்னு பார்ப்போம். என்ன போகலாம்.
நண்பர்களே, யாரும் வந்து இப்போ நான் பண்ணுறதை பார்த்தாச்சும் பேய் இல்லை பிசாசு இல்லை, நம்ம எந்த நேரம் எங்கே வேணாலும் போகலாம், பேயும் பிசாசும் எதுவும் நம்மளை பண்ணாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னோட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, மனுஷங்க அவங்க செத்து போயிட்டா பேய் பிடிக்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னு பார்த்தா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஏதோ ஒரு உயிரினம் செத்தாலும் அதுவும் பேயா வரணும்ல. அப்படிலாம் எதுவுமே வந்ததும் கிடையாது. மனுஷன் செத்து ரெடியாகவும் இருக்கேன், சரிங்களா?
பாட்டுக்கு
அதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, சரியா? எனக்கு எப்படி சொல்றதுன்னா, நான் இது வரையும் நம்ம பார்த்து இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கை, சரிங்களா?
எதுவுமே இல்லை.
அப்படி பார்த்தா இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு இதில் இறந்து போயிடுறீங்க. நீங்கள் வந்து பேயை எப்படி வருவீங்கன்னு எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ ஒரு உயிரினம் நீங்கள் நீங்கள் உயிராக இருந்து இறந்து போகிறீங்க.
கோழி நீங்கள் வளர்த்துன கோழி நீங்கள் அறுத்து சாப்பிட்றீங்க, அந்த கோழி எப்படி
இறந்து போனதுக்கப்புறம் எப்படி எதை வச்சு நீங்கள் பேயா வருவீங்கன்னு உங்களை உங்களை இருந்து பழி வாங்குதா? எனக்கு இதுதான் டவுட்டு. அதுவும் ஒரு உயிரினம் தான். நம்ம வந்து சாகிறத விட அது கொடூரமாக அதோட கரு கழுத்தை அறுத்து நம்ம சாவடிக்கிறோம். அதுவும் ஒரு உயிரினம், நம்மளும் ஒரு உயிரினம். நம்ம ஆக்சிடென்ட் ஆகி நம்ம க நம்ம வாழ்றதுக்கு ஒரு தகுதி இல்லாத ஆளுன்னு பார்த்து யமன் மேலே கூப்பிட்டுக்கிறான் அப்படிங்கிறத விட நம்ம வந்து வாழ்ந்துட்டோம், நம்மளோட என் கார்டு போட்டாச்சு, போட்டோன்னே நம்ம மேலே போய் பேயா வருவோம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க.
அவன் மேலே போனோன்னே எதை வச்சு நம்ம
எனக்கு அதுதான் ஒரே ஒரு டவுட்டு. நம்ம இப்போ செத்து போயிட்டோம், செத்து போனோன்னு எப்படி நம்ம உடம்புல இருக்கிறது நம்ம உயிர் நின்று போச்சு, நம்ம மூச்சு நின்று போச்சுன்னா நம்ம செத்து போயிடுறோம். செத்து போன உடனே அது எப்படி பேய்ங்கிறது எப்படி நம்ம உடம்புல இருந்து எப்படி நம்ம தனியா இப்படி ஏதாவது வருமா? எனக்கு அதுதான் ஒரே ஒரு டவுட்டு. எனக்கு இன்னுமே எல்லாத்துலையும் நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நம்ம இப்போ மனுஷன், நம்ம செத்து போயிட்டோம், அந்த பேய்ங்கிறது வந்து எப்படி நமக்குள்ள இருந்து எப்படி வரும்? எனக்கு அதுதான் ரொம்ப விசித்திரமா இருக்கு மக்களே. இப்போ நம்ம எனக்கு அதே தான் இன்னும் திரும்ப திரும்ப நான் கேட்கணும்னா அதே தான் நான் கேட்டுட்டே இருப்பேன். நல்லா தான் இருக்கும், செத்து போயிட்டோம். செத்ததுக்கு அப்புறம் எப்படி இந்த உடம்புல இருந்து எப்படி ஆவின்னு ஒண்ணு எப்படி வெளியே வந்து வேற ஒருத்தன் உடம்புல போய், இல்லை லவ் பண்ண புள்ள அவ வந்து வேற ஒருத்தன் கூட போறான், என்னோட ஆவி எப்படி எதுல இருந்து ஆவி வரும்?
போயிட்டேன்னு வச்சுக்கோங்க.
நான் செத்து போயிட்டு என் உடம்புல இருந்து எப்படி ஆவி வரும்? நான் இல்லை, இப்போ ஒரு விலங்கே வந்து ஒரு மாட்டை நம்ம கழுத்தறுத்து அறு சாவடிக்கிறோம். சாவடிச்சதுக்கு அப்புறம் அந்த மாடு எப்படி வந்து வரும்? பேயா வந்து எப்படி பழி வாங்கணும் அப்படின்னா ஒரு மாடை கூட விடாது. மனுஷன் ஒருத்தன் கூட உயிரோட இருக்க முடியாது. அந்த மாட்டை தின்னவன் எல்லாம் செத்து போகணுமே. எல்லாமே உயிரினம் தான். இப்ப மேல இருந்து கீழே வரைக்கும் குளு குளுன்னு இருக்கும்.
நமக்கு அப்படியே எதை
நான் இப்பயும் நான் சொல்றேன், நீங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, நான் இன்னமும் நான் ரோட்லயே தான் படுத்திருப்பேன், வாசல்லே தான் படுத்திருப்பேன். நம்மளை இதுவரை ஏன் பேய் எதுவும் பிடிக்கல? நான் போனே நோண்டிட்டு இருப்பேன், எல்லாத்திலையும் பேசிட்டே தான் இருப்பேன் நைட்டு ஃபுல்லா. அப்படி இல்லையா பாட்டு கேட்டு ஜாலியா படுத்திருப்பேன். ஏன் என்ன எதுவும் பேயெல்லாம் பிடிக்கல? இப்போ நான் ஒரு நாலஞ்சு கொசு சேர்த்தி அடிச்சு சாவடிக்கிறேன். அந்த கொசு என்னை பேயா வந்து என்னை சாவடிக்க வேண்டியதானே, ஏன் அந்த கொசு வர மாட்டேங்குது?
மனிதர்களில் மட்டும்தான் பேய் இருக்காங்க, அப்படி தானே? மனிதர்கள் இறந்தாலும் மட்டும்தான் பேயாக வருவாங்க. மற்றபடி வேறு எந்த உயிரினம் இறந்தாலும் பேயாக வராது. அப்படி தானே மக்களே? நான் சொன்னது சரிதானே?
நான் சுடுகாட்டில் தான் உட்காந்துருக்கேன் பாருங்க.
மறக்காமல் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் இப்போ வீடியோ கூட தான் நான் இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். சுடுகாட்டில் நான் அப்போ வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். என்னை எந்த பேய் வந்து பிடிக்குது அப்படிங்கிறத வந்து நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். பேய் வந்து எனக்கு பிடிக்குது. சுடுகாட்டில் தான் இப்போ தான் நான் தின்னுக்கிட்டு இருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் மாட்டுக்கறிலாம் தின்னா பேய் வந்து வண்டியில் போவேல அடித்து தூக்கி எறிஞ்சிரும்டா அப்படின்னு சொன்னானுங்க. இப்போ நான் சுடுகாட்டிலே உட்காந்துங்கிறேன். பேயை வர சொல்லுங்கள். இல்லை நீங்கள் பேயை வர சொல்லுங்க, பேசிக்கலாம். பேயா நானான்னு பார்த்துக்கலாம். நம்ம இருக்கிறத இன்னைக்கு இன்னைக்கு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை மக்களே. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. நீ என்ன நீ இப்போ காசு பணத்தையெல்லாம் சேர்த்து வச்சு கோடி கோடியே சம்பாரிச்சு வச்சிருக்கீங்களா, அடுத்த நிமிஷம் உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நீ செத்து போயிடுற. நீ அவளை சேர்த்து வச்சது நீயே அனுபவிக்கவே இல்லை. பணத்தை சேர்த்து வைக்கணும்னு மட்டும்தான் உன்னோட குறிக்கோளாக இருக்கு. செத்து போயிடுற, என்ன பண்ண முடியும்? நீ பேயா வந்து எல்லாத்தையும் கொண்டு போடுவியா? உன் பணத்தை எல்லாம் திங்கிறவெல்லாம் கொண்டு போடுவியா? என்னன்னா என்ன சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. நான்லாம் எவ்வளோ பிக் லவ் ஃபெயிலியர் நான். என்னோட லவ் ஸ்டோரிலாம் கேட்டீங்கன்னா நீங்களே வந்து ரொம்ப இது பண்ணிடுவீங்க. எல்லாருமே நமக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க. நான் இப்போ கவலைப்படவே இல்லை. வர சொல்லி பேசிக்கலாம், நானா பேயான்னு பார்த்துக்கலாம். ஏன் சொல்லாம?
ம்.
ஓகே.
ஆக்ஷன்.
நைட்டு எந்த பேய் வந்து வலிக்க போதோ தெரியல. கமெண்ட் பண்ண புண்ணியவான் வந்து நமக்கு அதெல்லாம் பயம் இல்லை, நம்பிக்கை இல்லை. பேய் வந்தால் வரட்டும், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். என்னென்னமோ பார்த்தாச்சு. அந்த தம்பி வந்து பீப் சில்லின்னு தான் சொன்னியா, நான் வந்து பானிபூரி சேர்த்து வாங்கியாச்சு. Waiting for ghost.
கேமராமேனுக்கு ஏதாவது கொடுங்க.
கேமராமேன் நம்ம மாப்பிள்ள தான். நண்பர்களே சாப்பிட்டாச்சு, வாங்க போகலாம். நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு
பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.